இப்போ தீர்ப்பு நேற்று வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு முழுமையாக அது எங்களுடைய லா ஆஃபீஸர்ஸ் மூலமாக நம்ம ஏஜி மூலமாக ஒரு ஒப்பீனியன் நாங்கள் வாங்குகிறோம். நாங்கள் அதில் அது சார்ந்து தான். ஏன்னா இதில் வந்து மனதளவில் எங்களுடைய ஆசிரியர்கள் யாரும் பாதிக்கப்பட்டுறக்கூடாது. ஏன்னா அவங்க செய்கின்ற பணிங்கிறது சாதாரண பணி இல்லை. ஏற்கனவே எந்தெந்த டீச்சர்ஸும் இத்தனை ஆண்டு காலம் பணியாற்றினார்களோ அந்த டீச்சர்ஸோடைய ப்ராடக்ட்ஸ் தானே ஒரு நல்ல மருத்துவர்கள், நல்ல ஒரு இன்ஜினியர்ஸ், நல்ல ஒரு ஐடிஐ சார்ந்திருக்கின்ற ஒரு இதெல்லாம் இப்போ ஃபாரினில் போய் வேலை பார்த்து பெரிய இடத்துல இருக்காங்கன்னா எல்லாமே அந்த டீச்சர்ஸ் உருவாக்குனவங்க தான் அதெல்லாம். ஸோ அந்த டீச்சர்ஸ்க்கு என்ன விதமான ஒரு நியாயத்தை இப்போ மாண்புமை பொருந்திய நீதிமன்றம் நேற்று ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. ஸோ அது சார்ந்த அடுத்த கட்டமாக என்ன செய்யலாம் என்பதை முடிவு செய்ததுக்கு பிறகு எந்த ஒரு டீச்சரையும் விட்டு விடாமல் அவர்களை அரவணைப்பதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம். இந்த டைம் டேபிள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிஆர்பி மூலமாக ஒரு டைம் டேபிள் போட்டு அந்த டைம் டேபிள் படியாகத்தான் உங்களுக்கே தெரியும் ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அது சார்ந்த எக்ஸாம் நடத்துலேருந்து அதுக்கு பிறகு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதுவே பார்த்திங்கன்னா 3-4 மாதங்கள் ஆகிடும். அதில் யாராச்சும் ஒரு கேள்வியில் இந்த கேள்வி எனக்கு சந்தேகம் இருக்கின்றது, இதில் வந்து தவறு இருக்கின்றது நீதிமன்றத்துக்கு போனாங்கன்னா அது சார்ந்து எவ்வளோ நேரம் நம்ம டிலே ஆகுது நீங்களே பார்க்குறீங்க. இந்த இப்போ நம்ம கொடுக்க போகிற இந்த அப்பாயின்மெண்ட்டு போன வருஷம் நவம்பர் மாதம் இறுதியில் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டிய ஒரு அப்பாயின்மெண்ட். அதில் 2% நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் வழக்குக்கு போகும்பொழுது இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு நீதிபதிகளும் ஒவ்வொரு விதமான ஒரு கால நேரம் எடுத்துக்கொள்ளும் பொழுது அதனால ஒரு பாதிப்பு எப்படி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு இன்னைக்கு வந்திருக்கின்றது. கண்டிப்பாக இது நம்ம கொடுக்கும்பொழுது அடுத்தடுத்த டைம் டேபிளையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கொடுத்துருக்கணும். நீங்கள் சொன்னது உண்மைதான். இன்னும் எங்களுக்கு வந்து ஒரு 10,000 டீச்சர்ஸ் தேவைப்படுது. அது சார்ந்து அதுக்குன்னு எங்கேயுமே நாங்கள் வந்து பிள்ளை டீச்சர்ஸ் இல்லாமல் எங்கேயுமே பாடம் நடத்துறதெல்லாம் தடைப்படுறதில்லை. எஸ்எம்சி மூலமாக உடனடியாக அதற்கு பணங்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு எஸ்எம்சி மூலமாக அதை நாங்கள் அந்த பாடத்தை நாங்கள் நடத்திருக்கோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு எந்த விதத்திலும் அது ஒரு தடங்களாக இருந்துவிடக்கூடாது என்று பார்க்கிறோம். எங்களோட டைம் டேபிள் படி எந்த ஒரு கோர்ட் இதுவும் இல்லாமல் போனது என்று சொன்னால் வித்தின் 1.5 வருஷத்துல எங்களால் கண்டிப்பாக அனைத்தையுமே எங்களால் நிரப்ப முடியும்
தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள். தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
கோரிக்கை என்னவாக இருந்தது?
நம்பிக்கை.
தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அரசு பள்ளிகள் இயக்கப்படும் என்று கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் போது திமுகவும் வாக்குறுதி அளித்திருந்தது. அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். கடந்த 8ஆம் தேதி முதல் சென்னையில் நாள்தோறும் சாலை மறியல் போராட்டத்தில் பகுதி நேர ஆசிரியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். 7வது நாளாக இன்றும் நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வி வளாகத்தில் அருகே ஏராளமான பகுதி நேர ஆசிரியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலையிலேயே படுத்து அழுது புரண்டு அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. சில செய்தியாளர்களை போலீசார் தள்ளிவிட்டதால் மீண்டும் அங்கு மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் அதிகமான பகுதி நேர ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு பேருந்தில் அழைத்து சென்று